தகுதியில்லாத தகுதியில்லாத என்னை தகுதிப்படுத்தி நிலைநிறுத்தின தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கண்களை மூடி ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவரே ஏசப்பா, இந்த நேரத்துல கூட கர்த்தாவே ஏசப்பா சிலுவையை பற்றி உபதேசத்திலே கர்த்தாவே நாங்கள் உம்மை பற்றி ஏசப்பா நாங்கள் பே- பேசவும் தியானிக்கவும் கர்த்தாவே நீங்கள் கண்- எங்களுக்காக க- பாடுபட்டதை கர்த்தாவே நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக ஏசப்பா கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல ஆண்டவரே ஏசப்பா அதன்படி செய்கிறவர்களாக நாங்கள் இருக்கணும் ஏசப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கர்த்தாவே ரட்சிப்புக்குள்ளான வாழ்க்கையிலே ஏசப்பா நீங்க எங்களை வழி நடத்துங்க ஏசப்பா. நீங்க எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. உங்களுடைய கரத்துல கொடுக்கிறோம். இப்ப இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் கூறிய இரண்டாம் வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் வாசிங்க.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்குச் சொல்கிறேன் என்றார்.
இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய். ஏசப்பா சிலுவையில கூறிய இரண்டாம் வார்த்தை. பரதீசினா என்ன சொல்றோம்? நம்ம பரலோக ராஜ்யத்தை குறித்து சொல்றோம், அப்படிதானே? ஏசப்பா என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு கள்ளனுக்கு இந்த வார்த்தையை கொடுத்திருக்காங்க. இன்றைக்கு என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய். நம்ம வந்து இது ஒரு வ- ரட்சிப்பின் வார்த்தை. ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு மன்னிப்பு கொடுத்தாங்க. முதலாவது வார்த்தை நமக்கு என்ன செஞ்சாங்க? மன்னிப்பின் வார்த்தையாக கொடுத்தாங்க. இது வந்து நமக்கு ரட்சிப்பின் வார்த்தையாக சொல்றாங்க ஏசப்பா. நம்ம வந்து என்ன செய்யறோம்னா பாவத்துக்குள்ளாக இருக்கிறோம், அப்படிதானே? ஒரு நம்மளுடைய வாழ்க்கை பாவ வாழ்க்கையா இருக்கிறனால ஏசப்பா என்ன செஞ்சிருக்காங்கன்னா ரட்சிப்பின் வார்த்தையாக இதை சொல்றாங்க. நம்ம இதுல முந்தைய பாகங்கள் நம்ம பார்க்கும் பொழுது கள்ளனுக்கு வந்து என்ன செய்யல, உடனே ஏசப்பா என்ன செய்யல, சரி என் பக்கத்துல தொங்கணும்ப்பா அதனால என்ன செய்யறேன் உனக்கு நான் ரட்சிப்பின் வார்த்தையை கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லல. அதுக்கு முந்தைய பாகத்துல நம்ம பார்க்கும் பொழுது நம்ம ஃபர்ஸ்ட் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க.
அன்றிலே சிலுவையில் அறையப்பட்டிருந்த துப்புரவாளிகளில் ஒருவன், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் இரட்சித்துக்கொள்ளும் என்று அவரைக் கேட்டான்.
ஃபர்ஸ்ட் அவன் என்ன செய்யறான்னா ஏசப்பா வந்து முதலாவது அங்க நடக்கிறது என்னன்னா ஏசப்பா வந்து சிலுவையில் அறையப்பட்டிருக்காங்க. அவனுக்கு ஏசப்பாக்கு வலது பக்கத்துல ஒரு கள்ளனும் இடது பக்கத்துல ஒரு கள்ளனுமா இருந்து அறையப்பட்டு ஏசப்பா என்ன செய்யறாங்கன்னா நமக்கும் நம்மளுடைய பாவங்களுக்காக ஏசப்பா சிலுவையில் அறையப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்துல ஏசப்பா வந்து என்ன சொல்றாங்கன்னா அஹ் அவர் வந்து என்ன செய்யறாரு, அடிக்கப்பட்டு தெரிஞ்சுதான் நம்மளுடைய பாவத்திற்காக அவர் சிலுவையில அறையப்பட்டார். முதல்ல நம்ம வந்து என்ன செய்யறோம், எந்த விஷயத்துக்குமே நம்ம தெரிஞ்சு நம்ம என்ன செய்ய மாட்டோம், தலையை கொடுக்க மாட்டோம். ஐயோ இது கஷ்டமான வேலையா வேண்டான்றோம், அப்படிதானே? ஆனா ஏசப்பா என்ன செஞ்சாங்க, எல்லாமே இப்படி நடக்கும், நான் வந்து என்ன செய்யணும், உயிரை விடணும், அடுத்தது உயிர் தெழணும்னு சொல்லி ஏசப்பாக்கு எல்லாம் தெரிஞ்சது. ஆனா அதுல வந்து என்னன்னா பழைய அஹ் பல பாடுகளை ஏசப்பா என்ன வந்து செய்ய வேண்டியிருந்தது, அனுபவிக்க வேண்டியதா இருந்தது. அப்போ வந்து என்னன்னா அஹ் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, இகழ்ந்தாங்க. ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சாங்க, அதிகாரிகள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, இவன் வந்து என்னது பெரிய ரட்சகர் தானே, அவனையும் என்ன செஞ்சுக்குவான் ரட்சிச்சுக்குவான் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, இகழ்ந்தாங்க. அந்த இகழ்ச்சியெல்லாம் என்ன செய்யும், கஷ்டமா இருந்திருக்கும், அப்படிதானே? ஏசப்பாக்கு எல்லாருக்கும் நன்மை செஞ்சு அந்த இடத்துல என்ன செஞ்சாங்க, ஊர்வலமா சுற்றி தி- திரிஞ்சாங்க. அதே இடத்துல ஏசப்பா என்ன செய்யப்பட்டிருக்காங்க, இப்போ அறையப்பட்டிருக்காங்க.
அவனை வந்து என்ன செஞ்சான், அந்த கள்ளன் வந்து என்ன செஞ்சான்னா, நீ வந்து என்னது என்னை உன்னையும் ரட்சித்துக்கோ எங்களையும் ரட்சித்துக்கோ அப்படி சொல்லி என்ன செய்யறான், இழிவா இகழ்ந்து பேசுறான். அதுக்கடுத்த பகுதியில நம்ம பார்க்கும்போது அந்த இன்னொரு பக்கம் இருக்கிற கள்ளன் சொல்றான், நீ வந்து என்ன செய்யறா, ஆட்கள் ஆட்கொலைக்கு உட்பட்டு இருக்கா, நீ வந்து என்ன செய்யறா, ஒரு குற்றத்துல செஞ்சு நீ என்ன செஞ்சிருக்கிறா, இந்த தண்டனையை ஏற்றிருக்கிறா. சோ நமக்கு என்னது அவனுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் வந்து என்ன செஞ்சேன், திருடுனேன், திருடுனதுக்காக தான் என்ன செஞ்சோம் எனக்கு இந்த தண்டனை கிடைச்சதுன்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. சோ அவனுக்கு அது வந்து என்னது பெருசா தெரியாது. ஆனா அவர் சொல் அவர் வந்து என்ன செய்யல, ஒரு குற்றமும் செய்யவில்லை. எப்போதுமே அவர் என்ன செஞ்சாரு, நன்மையை தான் அந்த மக்களுக்கு செஞ்சாரு, விடுதலை தான் கொடுத்தாரு, சொஸ்தை தான் மாக்கினாரு. எல்லாரும் என்ன செஞ்சாங்க, நன்மை பெற்றிருந்தாங்க. அப்படிதானே? மக்கள் எல்லாரும் நன்மை பெற்றிருந்தா என்ன செய்யறாங்க, அவர் வந்து என்ன செய்யறாரு, அமைதியா இருக்கிறாரு. நீ அவரை போய் இப்படி சொல்றியே, உனக்கு என்னல தேவ பயமே இல்ல அப்படி சொல்றான். அப்ப வந்து அவன் என்ன செய்யறான், அந்த அந்த குற்றவாளி என்ன செஞ்சு கட கடிந்து கொண்டு பேசுறான். ஃபர்ஸ்ட் அவன் வந்து என்ன செஞ்சான்னா தன்னுடைய குற்றங்களை உணர்றான். சிலுவையில தொங்குற பா இப்ப கடைசி நிமிஷத்துலதான் இருக்கிறாங்க, மூணு பேருக்குமே என்னதான் இருக்கு, மரணம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அந்த நேரத்துல அவன் வந்து என்ன செய்யறான், ஏசப்பாவை இகழ்ந்து பேசுறான். என்ன ஒரு குற்றவாளி இருக்கிறவன் என்ன செய்யறான், ஏசப்பாவை பத்தி தெரிஞ்சு என்ன செய்யறான், அவர் நல்லவர், அவர் குற்றவாளி கிடையாதுன்னு சொல்லி என்ன செய்யறான், அவருக்காக கடிந்து கொள்றான். சோ நம்ம என்ன செய்யணும், முதலாவது நம்முடைய குற்றங்கள் பாவங்களை என்ன செய்யணும், உணரணும். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், இருபத்தி எட்டு பதிமூன்று.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கமுண்டான்.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய பாவங்களை ஏசப்பா என்ன செய்யணும், அறிக்கை செய்யணும். ஏசப்பா வந்து எப்படி உள்ளவர், இரக்கம் உள்ளவர், அப்படிதானே? நம்முடைய பாவங்களுக்கு என்ன செய்யறாங்க, உடனே இரக்கப்பட்டு ஏசப்பா என்ன செய்யறாங்க, மன்னிப்பு கொடுக்குறாங்க, அப்படிதானே? நம்ம அதனால இஷ்டப்படி பாவம் செய்யலாம்னு நினைக்கவும் கூடாது. நம்ம என்ன செய்யக்கூடாது, பாவத்தை என்ன செய்யக்கூடாது, மறைச்சு வச்சு இருந்தாலும் என்னதான் இருக்கும், அது நமக்கு என்ன செய்யும், பாவங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய பரலோக ராஜ்யத்திற்கான தகுதி நம்மளிடத்தில் இருக்காது. அதனால நம்ம என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் நம்மளுடைய குற்றங்களை பாவங்களை ஃபர்ஸ்ட் உணரணும். உணர்ந்து அதை ஏசப்பட்ட என்ன செய்யணும், மன்னிப்பு கேட்கணும். அடுத்ததாக லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிங்க.
இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான்.
அடுத்ததாக பாருங்க, ஏசப்பா அவன் வந்து தன்னுடைய இன்னொரு குற்றவாளி அவன் என்ன செய்யல, கடிந்து கொள்றத நிறுத்தல. அதுக்கு அடுத்ததாக அவன் என்ன சொல்றான்னா, ஏசப்பா நீங்களும் ராஜ்யத்துக்கு வரும்போது என்ன என்ன கொஞ்சம் நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றான். இது என்னது, ஒரு வேண்டுதல், அப்படிதானே? ஏசப்பா பத்தி அப்ப கொஞ்சமா தெரிஞ்சிருப்பான், அப்படிதானே? எங்கேயாவது திருட போன இடத்துல கூட என்ன செஞ்சிருக்கலாம், ஏசப்பா சுகம் கொடுக்கறத பாத்திருக்கலாம். அப்ப அவன் நினைச்சிருக்கலாம், அப்ப இவர்தான் உண்மையான மேசியாவா இருக்குமோ அப்படின்னு கூட அவனுக்கு என்ன செஞ்சிருக்கலாம், ஒரு எண்ணங்கள் தோன்றிருக்கலாம், அப்படிதானே? அப்போ இவர் வந்து என்ன செய்வார், கண்டிப்பா பரலோக ராஜ்யம் ஒண்ணு இருக்குது அப்படிங்கறத அவர் என்ன செஞ்சிருப்பாரு, கண்டிப்பா யோசிச்சிருப்பாரு, நினைச்சிருப்பாரு. அதனாலதான் என்ன செய்யறான், ஏசப்பா நீங்க வரும்பொழுது என்ன செய்யுங்க, என்னையும் கொஞ்சம் நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றான். நம்மளும் என்ன செய்யணும், வேண்டுதல் வைக்கணும். ஏசப்பா நம்ம என்ன செய்யணும், எதனால நம்ம நினைச்சா கிடைச்சிரும் சொல்லிட்டு பேசாம இருந்துக்கிட்டோம்னா ஒண்ணுமே ஏசப்பா என்ன செய்ய மாட்டாங்க, தர மாட்டாங்க. நம்மளுடைய வாயில இருந்து வார்த்தைகள் வந்தாதான் ஏசப்பா என்ன செய்வாங்க, அதை நோக்கி பார்ப்பாங்க. அடுத்ததா பாருங்க, அதுக்கப்புறம் தான் ஏசப்பா என்ன சொல்றாங்க, இன்றைக்கு இந்த இன்றைக்கு உனக்கு நீ என்னுடைய பரதீசில் இருப்பாயின்னு சொல்றாங்க. அடுத்ததாக பாருங்க, அவன் வந்து என்ன செய்யறான்? வேண்டுதல் மட்டும் இல்ல, அவனுக்கு ஒரு விசுவாசம் இருந்திருக்குது. பரலோக ராஜ்யத்தை குறித்திய விசுவாசம். அந்த விசுவாசம் இருக்கிறதுனாலதான் அவனுக்கு என்ன செஞ்சிருக்கான், அந்த வார்த்தையை சொல்லியிருக்கான். யோவான் ஆறு நாற்பத்தி ஏழு வாசிங்க. யோவான் ஆறு நாற்பத்தி ஏழு.
என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்குச் சொல்கிறேன்.
அடுத்தது பாருங்க, ஏசப்பா சொல்றாங்க, விசுவாசமா இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நம்ம நித்திய ஜீவன் என்ன சொல்றோம்? இந்த உலகத்திலேயே நம்ம இன்னும் ஆயிரம் வருஷம் வாழ்வோமா? இல்ல, நம்முடைய வாழ்நாட்கள் எல்லாம் கொஞ்சம்தான். சோ நமக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா ஏசப்பா நித்திய ஜீவன் சொல்றது பரலோக ராஜ்யத்தை குறித்து தான் சொல்றாங்க. நித்திய ஜீவன் உண்டு என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏசப்பா ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சுட்டாங்க? பரலோக ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அது புரிஞ்சவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கும்? பயனுள்ளதா இருந்திருக்கும். ஆனா சில பேர் என்ன செஞ்சிருப்பாங்க, இதே மாதிரிதான் இகழ்ச்சியா பேசியிருப்பாங்க. அப்போ விசுவாசம் வேண்டும். நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? நம்மளோட குற்றங்களை உணரணும், பாவங்களை உணர்ந்து ஏசப்பாட்ட மன்னிப்பு கேட்கணும். அடுத்ததாக நமக்கு என்ன செய்யணும்? ஒரு விசுவாசம் இருக்கணும். பரலோக ராஜ்யம் உண்டுன்னு சொல்லி என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். அடுத்ததாக பதினொ யோவான் பதினொன்னு இருபத்தி அஞ்சு வாசிங்க.
இயேசு அவனை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
அடுத்தது பாருங்க, ஏசப்பா சொல்றாங்க, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன். இப்போ வந்து நமக்கு என்ன நினைப்போம்? ரட்சிப்புனா என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிடணும். ரட்சிப்புங்கிறது ஒரு பாவ அடிமைத்தனத்துல இருந்து நம்ம என்ன செய்யணும்? மீட்கப்படுறதான் ஒரு ரட்சிப்பு. நம்ம என்ன செய்யணும்? சும்மா இந்த ரட்சிப்புனா ஏதோ ஒண்ணு எந்த கடையில கிடைக்கணும்னு கேட்பாங்க, அப்படிதானே? அப்படி இல்லாம ரட்சிப்புங்கிறது நம்ம கர்த்தர் தான் தருவாரு, நம்ம இயேசுட்ட தான் இருக்குன்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் உணரணும். அப்போ வந்து ஏசப்பா சொல்றது என்னன்னா, நான் தான் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். இந்த உலகத்துல நம்ம மரித்தா கூட ஏசப்பாவுடைய அந்த கானானுக்கு நம்ம என்ன செய்வோம்? கண்டிப்பா பரலோக ராஜ்யத்திலே நம்ம என்ன செய்வோம்? ஏசப்பாவை சந்திப்போம். அதுக்காக தான் ஏசப்பா சொல்றாங்க. அடுத்தது அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், நாலு பன்னிரெண்டு.
அவராலே அன்றி வேறொருவனுக்கும் இரட்சிப்பு இல்லை. நாம் இரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷரின் கீழே அவருடைய அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார்.
ஆஹ் யாருக்கு நம்மகிட்ட கிடைக்குதுன்னா ஏசப்பாட்ட மட்டும்தான் நமக்கு உண்டு. இந்த உலகத்துல எங்கேயும் இல்ல, வேற ஒரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. அவரெல்லாம் அன்றி வேற யார்ட்டையும் நமக்கு என்ன இல்ல, ரட்சிப்பு இல்லை. சில பேர் வேற எங்கேயும் வழியை தேடி செல்றாங்க. நம்ம சரியான வழியை பார்த்து சென்றாதான் ஏசப்பாட்டதான் நமக்கு ரட்சிப்பு உண்டு என்பதை ஃபர்ஸ்ட் உணர்ந்து கொள்ளணும். நமக்கு வேற யாருமே கிடையாது, வேற ஒரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. அதை நீங்க என்ன செஞ்சுக்கணும்? உணர்ந்து கொள்ளணும். அடுத்ததாக லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க. லூக்கா பத்தொன்பது.
இயேசு அவனை நோக்கி, இவன் ஆபிரகாம் குமாரனாயிருக்கிறான்.
இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இப்ப இங்கே ஒருத்தருக்கு ஏசப்பா என்ன செய்றாங்க, ரட்சிப்பு கொடுக்குறாங்க. அது எப்படின்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச கதை தான், சகேயுவை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆயக்காரனுக்கு தலைவனா இருக்கிறான், அவன் நல்ல பணக்காரனா இருக்கிறான். ஆனா அவன் எப்படிப்பட்டவனா இருந்தான்? ஒரு குற்றவாளியா, மக்களை பணத்தை புடுங்கி வசூலிச்சு என்ன செஞ்சிட்டு இருக்கான். அது ஒரு பாவ இருள் தான் அவனுக்கு. அந்த நிலையே இருக்கும் பொழுது அவனுக்கு உள்ள ஒரு தோணுது, நம்ம இயேசு எப்படிப்பட்டவர்னு சொல்லி என்ன செய்யணும், அவரை கண்டிப்பா பார்க்கணும். அவன் என்ன செய்யறான், ஏசப்பா பார்க்கும்போது அந்த கூட்டத்தோட கூட்டமா நிற்கும் போது ஏசப்பா கரெக்டா அவனை பாயிண்ட் பண்ணி கூப்பிடுறாங்க, உன் வீட்டுக்கு நான் வரப்போறேன் அப்படின்ட்டு. அப்ப வந்து அவன் என்ன செய்யறான், வேகமா கூட்டம் வந்துட்டு அவன் பணக்காரன் தானே, நல்லா என்ன செஞ்சிருப்பான், சுகபோகமா ஏசப்பா உபசரிக்கணும்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருப்பான், உபசரிச்சிருப்பான். அப்படிதானே? அதே நேரத்துல அவனுக்கு என்ன உண்டாச்சு, அவனுக்குள்ளான இருக்கிற பாவ இருள் வந்து எப்படி தோணுச்சு, ஐயையோ நம்ம என்ன செய்யறோம், பாவம் செஞ்சிட்டு இருக்கோம்னு சொல்லி என்னதான் ஒரு உணர்வு வந்தது. அப்படிதானே? ஃபர்ஸ்ட் அவனுக்குள்ளாக என்ன செஞ்சான், உணர்த்தப்பட்டான். உடனே அவன் என்ன தெரியுமா சொன்னா, நான் வந்து என்ன செய்யறேன், என்னோட ஆஸ்தியில பாதி ஏழைகளுக்கு கொடுத்துடுறேன். அவன் பெரிய பணக்காரன். அவன் என்ன செய்யறான், நான் என்னோட ஆஸ்தியில பாதி ஏழைகளுக்கு கொடுத்துடுறேன். அடுத்ததாக நான் வந்து என்ன செய்யறேன், அநியாயமா யார்ட்டையாவது வாங்கினேன்னா அதை என்ன செய்யறேன், நாலு மடங்கு கொடுத்துறேன். திருப்பி ஒரு மடங்கு வாங்கினா எத்தனை மடங்கு கொடுப்பானோ, நாலு மடங்கு. நாலு மடங்கு நான் என்ன செஞ்சிடறேன், திருப்பி கொடுத்துடுறேன் அப்படி சொன்ன உடனேதான் ஏசப்பா சொன்னாங்க, இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனா இருக்கிறான். ஆபிரகாம் எப்படிப்பட்டவர், விசுவாசம் உள்ளவர். அப்படித்தானே? விசுவாசத்தோட கூட அவன் என்ன செஞ்சான், ஏசப்பாட்ட உடனே அறிக்கை செஞ்சான். அவனுக்கு இலவசமெல்லாம் ஏசப்பா கொடுக்கல, உன் வீட்டுக்கு வந்துட்டேன், நீ பணக்காரன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா என்ன செய்யல, ரட்சிப்பு கொடுக்கல. ரட்சிப்புங்கிறது ஒரு வார்த்தை அல்ல, அவனுடைய பாவ இருள் நீக்கப்படுது. அதுதான் முக்கியம். நமக்குள்ளான இருக்கிற பாவ இருள் நம்ம விட்டு நீங்கும் பொழுது நமக்குள்ள ஒரு பிரகாசம் இருக்கும், நமக்குள்ளான ஒரு சந்தோஷம் இருக்கும். அது இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன செய்வோம், பரலோக ராஜ்யத்துக்குள்ளான வாழ்க்கையை என்ன செய்வோம், நம்ம வாழ்வோம். அடுத்ததாக பாருங்க, நம்ம இப்ப ஃபர்ஸ்ட் என்ன செய்யறோம்னா அஹ் பாவ அறிக்கை சொல் செய்யறோம். அடுத்ததாக என்ன செய்யறோம்னா அஹ் ரெ- அதாவது விசுவாசம் உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். அடுத்ததுக்கு ரட்சிப்புக்குள்ளான வாழ்க்கை வாழ வேண்டும். அடுத்து ஒன்று பேதுரு ஒண்ணு அஞ்சு வாசிங்க. ஒன்று பேதுரு ஒண்ணு அஞ்சு.
கடைசி காலத்திலே வெளி வெளிப்பட ஆயத்தமாயிருக்கிற இரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசத்தைக் கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது.
பாருங்க, நமக்கு என்ன செய்யறோம், இதான் நமக்கு என்னது கடைசி காலம். நம்மளும் நினைக்கலாம் சில நேரங்கள்ல நமக்கும் ஒரு நாள் வரும், அந்த நேரத்துல ஏசப்பாட்ட என்ன செஞ்சுக்கலாம், மன்னிப்பு கேட்டுக்கலாம். ஏசப்பா என்ன மன்னிச்சிருங்க, நான் பாவத்தெல்லாம் அறிக்கை செய்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இறப்புக்கு முன்னாடி சொன்னா போதும். நம்ம அது வரைக்கும் என்ன செய்யலாம், உலக பிரகாரமா வாழலாம் அப்படின்னு நினைக்க கூடாது. ஃபர்ஸ்ட் நமக்கு இதான் கடைசி காலம், சரியா? நம்மளுடைய ரட்சணிய நாள். நம்ம எப்பவும் போல நம்ம கேட்டோம் விட்டுட்டோம் அப்படியே போயிட்டோம் அப்படின்னு இல்லாதபடி நம்ம என்ன செய்யணும்னா இதுவே கடைசி நாள்னு சொல்லி என்ன செய்யணும், ஏசப்பட்ட பாவ அறிக்கை செய்யணும். அதுக்கு அடுத்தது என்னன்னா ரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசம். நமக்கு ரட்சிப்பு வேணும், ஃபர்ஸ்ட் என்ன வேணும்? கண்டிப்பா விசுவாசம் வேணும். விசுவாசம் தான் நம்மளை என்ன செய்யும், பரலோக ராஜ்யத்துக்கு நம்மளை கூட்டி சேர்க்கும். அதனால நம்ம என்ன செய்யணும், நமக்கு என்ன ஏசப்பா ஒரு சுதந்திரத்தை பரலோக ராஜ்யத்துல வச்சிருக்காங்க. அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நமக்கு தகுதிப்படுத்துவதாக நம்ம என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் நம்மளுடைய குற்றத்தை உணரணும், பாவங்களை அறிக்கை செய்யணும். அடுத்ததாக நம்ம என்ன செய்யணும், விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்ம அடுத்ததாக ரட்சிப்புக்குள்ளான வாழ்க்கை வாழ வேண்டும். இதுவே நம்மளை என்ன செய்யும், பரலோக ராஜ்யத்திற்கு நம்மளை தகுதிப்படுத்தினவராய் நாம் இருப்போம். கர்த்தர் தாமே இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஏசப்பா, இந்த நேரத்துல கூட ஏசப்பா நாங்கள் இரண்டாவது வார்த்தையாக தியானித்த ஆண்டவரே ஏசப்பா, நீங்கள் எங்களுக்கென்று ஏற்படுத்தி வைத்திருக்கிற ஏசப்பா அந்த பரலோக ராஜ்யத்தை நாங்கள் அடையும்படியாக ஏசப்பா நாங்கள் எங்களுடைய பாவங்களை எங்களுடைய குற்றங்களை உணர்ந்தவர்களாய் ஏசப்பா உம்மிடத்தில் நாங்கள் இரக்கம் பெற்று கர்த்தாவே ஒரு விசுவாசம் உள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும் ஏசப்பா. விசுவாசம் உள்ள வாழ்க்கையிலே கர்த்தாவே நிறைவாயிருந்து வழி நடத்தி ஏசப்பா இன்னும் ரட்சிப்புக்குள்ளான வாழ்க்கையில ஏசப்பா உம்முடைய பரலோக ராஜ்யத்தில் நாங்கள் உம்மை சந்திக்க வேண்டும் ஏசப்பா. ஏசப்பா அதை உம்முடைய கரத்துல நாங்கள் கொடுக்கிற ராஜா, கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல ஆண்டவரே ஏசப்பா, அதன்படி செய்கிறவர்களாயும் இருக்க கர்த்தாவே எங்களுக்கு க- கொடுங்க ஆண்டவரே, எங்களை தகுதிப்படுத்துங்க ஏசப்பா. உம்முடைய கரத்துல கொடுக்கிற ராஜா, மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.